ಹಲೋ ಅಸ್ಲಾಂಕುಮ್ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ದಸ್ವಿನಾಸ್ ಕಿಚನ್ ಇಂದು ನಾನು ನಿಂಗೆ ನೇಂದ್ರ ಪಲ್ಲತ್ತ ಪಾಯಸ ಹೆಂಗನ ಹಾಕ್ಟ್ರೂ ಚಂದ ಅಂಡ ಈ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಡ್ರಂಗೆ ಗಂಟಿ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಹಂಗ ನಿಮ್ಮ ಮುಟ್ಟದಲ್ಲೂ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಇಂದಂಗೆ ನಾನು ಇಟ್ಟು ವೀಡಿಯೋಸ್ ಎಲ್ಲ ನಿಂಗೆ ನೋಟಿಫಿಕೇಷನ್ ಇದು ಬಂದುಂಟಿಕ್ ಅಪ್ಪ ಹೆಂಗೆ ಬರೋ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ಪಾಯಸ ಹೆಂಗನ ಹಾಕ್ರು ಚಂದಂಗ ನೋಕಿದ್ ಬರ ಉಡ ನಾನು ಹೊರ ಕಪ್ ಹತ್ತಾರೆ ಸಾಬಕ್ಕಿ ಇರ್ತಾರೆ ಆ ಸಾಬಕ್ಕಿರ ಹೊರ ಗಂಟೆ ತೋರು ನಂಚಿಟ್ಟು ವೆಚ್ಚರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಹುಡು ನಾನು ಜನ ಬಾಲ್ ಇಡ್ತಾರೆ ಈ ಬಾಲರು ಮೂರು ಪೀಸ್ ಹಾಕಿಟ್ರಲ್ಲ ಅದಲ್ ಪಿನ್ನೆ பாலை நான் விட ஸ்டீம் பரவு ஸ்டீமர்ல பிச்சுன்ட்டுல இது ஸ்டீம் பரட்டு பாலை விட இறையோரு நிமிஷம் ஸ்டீம் பரட்டு நெக்ஸ்டூட நான் ஒரு கண்டை நான் சாபக்கிய ரண்டலே ஒரு பவுல் இட்டுல ஆ பவுல் இட்டு தாப்பினா ஜெண்டு பவுல்ட்ஹத்திர பவுல் நான் விட நஞ்சிட்டு நோக்கிறோம் ஆ பவுல்லு ஜெண்டு பவுல்ட்ஹத்த நான் தண்ணி பீத்தி உண்டேன் உடனங்க தண்ணி பித்தும்போது இல்லை யாரும் பீத்தோரு சாபக்கி

பால் இடத்து உண்டில்லை நெக்ஸ்ட் கூட இடியோ நிமிஷ ஆயுதே பாலியர் ஸ்டீம் பண்ணுறது நான் இங்க கூட ஓப்பன் ஆக்கி காட்டுறேன் பாலரு ஸ்டீம் பண்ண பாலர் நானூட ஓப்பன் ஆக்கிண்ட இதில் நான் எல்லா இடத்துக்கு ஒரு ப்ளேட் இட்டுள்ள இது சப்பா இது பாலர் தோலை சப்பா இது நான் விட மிக்ஸி ஜார்கிட்டு உண்ட மிக ஜார்கிட்டு நல்ல பேஸ்ட் ஆக்கோணு நல்ல பேஸ்ட் ஆக்கணும் கூட நான் பேஸ்ட் ஆக்கிண்ட பேஸ்டெல்லாக்கி தாயதே ஊட இங்கே நெய் திட்ட பாலை கூட நான் பாலை பேஸ்ட் ஆக்கி தண்ணி எந்த பீத்தித்ல நான் கூட தறி தறிங்க பெஸ்ட் நெக்ஸ்ட் கூட நான் சாபக்கிர் பேர தண்ணி பேர சாபக்கிபேரா ஹாக்கி தந்தே அது உட சைட்லுண்டு உடனே நான் நெக்ஸ்ட் கூட நான் ஒரு பனல் இடத்து பனல்கு மூன்று சமச்சத்த நெய் இட்டுனா வெள்ளி சமச்சத்தில் மூன்று சமச்ச நெய் இட்டு தாயதே நெக்ஸ்ட் கூட நான் கட்டாக்கி பிச்சோ ட்ரை ஃப்ரூட்ஸ் உண்டலே அதரது எல்லாம் இட்டு உண்டா இடத்து ஆப்பினா லைட் கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோட ஃப்ரை ஆக்கிண்ட நல்ல ஃப்ரை ஆக்கோரு கேஸ் ரத்தி மீடியமில் பெச்சித்து நல்ல ஃப்ரை நெக்ஸ்ட் இது நெக்ஸ்ட் அதுல நான் எடுத்துள்ள எடுத்து தோர் ப்ளேட் இட்டு அதில் பின் இதே நெய் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்டூட நான் அதே நெய் பேஸ்ட் ஆக்கி பெச்சு பாலைட் பேஸ்டுண்டே அதர இட்டுல இட்டத்து கேஸ் ரத்தி மெல்லில் பெச்சித்து நல்லா ஃபிரை ஆக்கிண்ட ஜஸ்டிகர்க்கோரு நல்ல பர்த்து தாயதே எஸ் ரெத்தி ஃபுல் மெல்லில் பேக்கிரோட நான் ஒரு தேங்கியோ பால் ஹாக்கி பெச்சிடேன் கட்டை பால் பின்னே தெலப்பு பால் உடனே நான் ஃபஸ்ட்டுக்கு தெளிப்பு பால்டோ இ பால்க்க பீத்தி உண்ட பீத்தித்து நல்ல மிக்ஸ் ஆக்கிண்ட நல்ல மிக்ஸ் ஆக்கோரு நல்ல மிக்ஸ் ஆக்கி தாயது நெக்ஸ்ட்டு தலத்த பால் சைடில் பேக்கோரு அது பின்னே லாஸ்டிகிடும் இப்போ நான் மதக்கு தக்க சக்கர்ட்டுள்ள சக்கரை இட்டுத்து நல்ல ஒரு மிக்ஸ் ஆக்கோரு சக்கரை நல்லா கல்கட்டும் உடனே நான் இடியே சக்கர இட்டேன் நீங்கள் பேங்க குத்தித்தும் இட நெக்ஸ்டு நான் தலத்தப்பால் ஜெண்ட மத்த ரவுண்ட் பீத்தி உண்ட்ரில்ல பீத்தித்து ஆப்பினர் கத்த நல்ல மிக்ஸ் ஆக்கோரு கேஸ்ர்த்தி உண்டலே மீடியம்லே பேக்கோரு நாங்கள் உட சட்டாக்கி திட்டே உண்டலே சச்சரிய கட்டாக்கி திட்டு பேக கலங்கரு நான் உட இடீ சக்கர இட்டேன் நீங்களா எங்கேனும் இட நான் ஆக்கிய போகல நீங்கள் ஆக்கண்டா இடி சக்கரை உண்டலே நீங்கள் இடண்ட குத்தித்த இடறாவா சக்கரை இன்னும் ஏலனும் நல்லா பயிச்சும் பின்னே இது பாலும் நல்லா பய்ச்ச போல தெளி தல்லாம் ஆகிறலே நல்ல டேஸ்ட் ஆகும் இப்போ நான் நல்ல பய்ச்ச போல் ஒருத்தல் எழுத்தறிட்டுள்ள படம் மிக்ஸ் ஆக்கிண்ட்டுள்ள நல்ல மிக்ஸ் ஆக்கிய போகலமே கூட நான் பேவாட்டியோ சாபக்கிட்டுள்ள சாப்பாக்கிட்டு தும் நல்லா மிக்ஸ் ஆக்கி அதில் பின்னே காய்ச்சி வச்சோ ட்ரை ஃப்ரூட்ஸ் இட்டுல ட்ரை ஃப்ரூட்ஸ் இட்டுத்தும் நல்ல மிக்ஸ் ஆக்கின்ட்டுல நல்லா மிக்ஸ் ஆக்கி தேன கேஸ் ரத்தி பந்தாக்கி நன்னோட சர்வ் ஆக்கின்னுல கூட தான் நாளைக்கு பாயசூட ரெடி ஆயிரு இங்கே நல்ல டேஸ்ட்டாக ஒரு குடிக்கோகும் ஒரு கார்ட் ட்ரை நான் கெண்டத்த ரெசிபி நீங்கள் இஷ்ட இங்கே லைக் ஆக்கூர்